Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சுலபமான முறையில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தாளிக்க போகிறதில்ல, அதே போல் அதிக நேரம் வதக்காமல் சுலபமான முறையில் குக்கரில் எப்படி குயிக்காக பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு குக்கரை வந்து வச்சுருக்கேன். இதில் முக்கால் கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணலை, குக்கரில் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு முப்பது பீஸ் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குழம்பு பொடி கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் அதிகமாக வரும். இது கூட தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த டயத்தில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கறிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இது மூணையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நீங்கள் கறி எப்படி பார்த்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா முழு கோழியாக எடுத்திங்கன்னா ஒரு கிலோக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு மேலே போயிடுச்சுன்னா கறி வந்து கொஞ்சம் ஹார்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி தொள்ளாயிரம் வர மாதிரி ஒரு கோழி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம பொடியை வந்து சேர்த்துக்கிற போகிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப நம்ம ஃபைன் பவுடரை அரைச்ச பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக நீங்கள் தேங்காய் பாலும் இந்த பொடியும் சேர்க்கும்போது இந்த குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. சூடான சாதம், இட்லி, தோசைக்கெலாம் இது செம்மையாக இருக்கும். அதே போல் பரோட்டாக்கு வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.